அண்ணாமலைக்கு அரோகரா. Thiruvanamalai தோன்றிய வரலாறு என்று சொன்னால் பொதுவாக எல்லோருக்கும் தெரிந்ததுதான். பிரம்மாவும் விஷ்ணுவும் தம்மில் பெரியவர் யார் என்று தேடி அந்த போட்டிக்கு சிவபெருமான நாடி முடிவை அறிந்து கொள்கிறார்கள். அவர் வந்து நீதி சொல்கிறார் என்பது. சிவபெருமானை தேடி வருவோர்கள் யாராக இருந்தாலும், இந்திரனா இருந்தா என்ன, பிரம்மாவா இருந்தா என்ன, விஷ்ணுவா இருந்தா என்ன, எந்த தேவர்களா இருந்தா என்ன, சிவபெருமானை தேடி வந்தாலும் சிவபெருமானை வழிபட வந்தாலும் அவர்கள் எல்லாரும் பூமிக்குத்தான் வருவார்கள், இந்த பூமிக்குத்தான் வருவார்கள். அதிலும் சிறப்பாக தென்னாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்குத்தான் வருவார்கள் என்பதை பலரும் நினைவில் கொள்வதில்லை. பலருக்கும் அது அறிவில் தட்டுவதும் இல்லை, எட்டுவதும் இல்லை. அதனால்தான் இந்த பூமியை தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி என்கிறார். எந்த உலகத்தில இருந்தாலும் சிவபெருமான கும்பிடணும் என்றால் அவருடைய கோயிலுக்கு போகணும் என்று சொன்னால் இங்குதான் வர வேண்டும்.
கானகமே விடும் மாந்தனை பாசமாய் கரமதில் பிடித்தவனே, மானிடர் யாரையும் மான் என ஏற்பாய், மானிடர் யாரையும் மான் என ஏற்பாய், மலையென எழுந்தவனே எங்கள் அருணாச்சல சிவனே.
அப்படிப்பட்ட இந்த பூமியில அவர் எப்பவுமே குடிகொண்டிருக்கிற தென்னாட்டில அவர் ஒரு முறை நேரடியாக தோன்றி காட்சி கொடுத்தார். இந்த திருமாலுக்கும் பிரம்மாவுக்கும் அவர் எப்பவுமே புலப்படாமல் இருக்கிறவர். அவர் காட்சி கொடுக்கிறார். அந்த காட்சி கொடுத்த இடம்தான் Thiruvanamalai.
ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே, ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
அவர் சோதியாக தோன்றி காட்சி கொடுத்த போது அவருடைய அடியையும் முடியையும் அளக்க முடியாமல், சோதி என்றால் அக்னி அல்ல, சோதி என்பது அவருக்கு சொந்தமான ஒரு உருவம், அதுவும் அல்லாத என்றால் அவருடைய மெய்யான தன்மை என்னவென்று சொன்னால் ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமில்லாதவர் என்று சொல்லுவார். அப்படிப்பட்டவருக்கு ஒரு கோயிலை மாணிக்க வாசகர் கட்டியிருக்கிறார். அது திருப்பெருந்துறை. அவர் குதிரை வாங்க கொண்டு போன பாண்டியனுடைய அரிமர்த்தன பாண்டியனுடைய பொன்னை செலவு செய்து அவருடைய குருநாதர் உத்தரவுப்படி, குருவாக வந்தவர் சிவபெருமான் உத்தரவுப்படி கட்டின கோயில். அங்க அந்த கோயிலுக்கு அவர் ஒரு பேரும் வைக்க இல்லை, அந்த கருவறையில் ஒரு மூர்த்தியும் வைக்க இல்லை, எதுவுமே வைக்கல அந்த திருப்பெருந்துறை கோயில். அதுதான் அவருடைய மெய்யான தன்மை. ஆனால் இங்கு சோதியாக அவர் வெளிப்பட்டார். அந்த சோதி ரூபத்தில இருந்து அவர் பின்னர் உறைந்து இன்றைக்கு மலையாக காட்சி அளித்து கொண்டிருக்கிறார்.
அருணையின் பெருமகனே, எங்கள் அண்ணாமலை சிவனே, ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், ஆடிய பாதத்தில் ஓரிடம் வேண்டும், அருள்வாயீஸ்வரனே, அன்பே அருணாச்சல சிவனே.
இந்த மலையை சுற்றி வந்து வழிபடுவதில் சிறப்பு என்பதை அறிந்தவர்களில் பிரம்மாவும் விஷ்ணுவும் அறிந்துதான் அவர்கள் அடியண்ணாமலையிலும் பிரம்மாவும் ஒரு லிங்கத்தை அமைத்து வழிபடுகிறார், பெரிய கோயில் லிங்கத்தை அமைத்து விஷ்ணு வழிபடுகிறார். இவர்கள் அல்லாமல் யமுனை ஆற்றங்கரையில் இருந்தவர் சப்த ரிஷிகளில் ஒருவரான கௌதமர். கௌதமருடைய பத்தினி அகலிகை. அகலிகை மேல் இந்திரன் ஆசை கொண்டு கௌதமர் போல் வேஷமிட்டு கௌதமரை பொழுது விடியும் முன்னர் ஒரு சேவலாக வந்து கூவி ஏமாற்றி ஆற்றங்கரைக்கு அனுப்பிவிட்டு அந்த அகலிகையோடு கூடி கழித்ததால் கௌதமர் அவளை கல்லாகும்படி சாபமிடுகிறார். இந்திரனுக்கும் அவனுடைய உடம்பெல்லாம் யோனியாகும்படி சாபமிடுகிறார். அந்த கல்லான அகலிகை எப்போது மீண்டும் உயிர்த்து எழுவாள் என்று சொன்னால் ராமருடைய பாதம், ராமர் வழியாக வரும்போது அவருடைய பாதம் பட்டு உயிர் பெறுவாள் என்று சொல்கிறார். அதே மாதிரி உயிர் பெற்ற அகலிகையை அழைத்து கொண்டு வந்து இதற்கு மேல் சிவபெருமானை வேண்டி முக்தி அடையக்கூடிய இடம் எங்கே என்று சொன்னால் thiruvanamalai அடிவாரம் என்று சொல்லி வந்து அங்கே ஒரு ஆசிரமம் அமைத்து அவர் வாழ்ந்து வருகிறார். அந்த ஆசிரமம்தான் இன்றும் கௌதம மகரிஷி ஆசிரமம் என்ற பெயரில் அங்கே கிரிவல பாதையில் அமைந்திருக்கிறது. அந்த கௌதமரிடம்தான் வந்து காஞ்சிபுரத்தில் இருந்து உண்ணாமுலையாக பின்னர் பாகம் பெற்ற அம்பாள் வந்து சிவபெருமானிடம் பாகம் கேட்கிறாள் காஞ்சிபுரத்தில். அவர் சொல்றார், கௌதமரிடம் போய் கேளண்டு. அவர் கௌதமரை தேடி வந்து thiruvanamalai girivalam பாதையில் இருந்த கௌதமரிடம் கேட்டு அவர்தான் சொல்கிறார், இந்த மலையை சுற்றி சுற்றி வந்து வழிபடு. அதற்கு பின் அவள் களைத்து போன இடத்தில் ஒற்றை காலில் நின்று தவம் இயற்றுகிறாள். அந்த இடம்தான் அடி அண்ணாமலை மூலை. அப்போது அவர் வந்து காட்சி கொடுத்து இறைவன் பாகம் கொடுக்கிறார். அதே இடத்தில் தான் மாணிக்க வாசகர் வந்து குடிலமைத்து திருவெம்பாவையை பாடுகிறார். அந்த இடத்தில் இன்றும் அடியண்ணாமலையில் மாணிக்க வாசகருக்கு ஒரு நினைவு திருக்கோயில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதுபோல திருவண்ணாமலையை சுற்றி வந்தால் ஒரு வேள்வி நாம செய்கிறோம். வேள்வி என்றால் அந்த வேள்வி குண்டத்தில் இருக்கக்கூடிய நெருப்பிலே இருக்கக்கூடிய அனல், வெப்பம். வெப்பம்தான் ஒரே சக்தி. நம்ம திருவருட் சக்தி உலகமெங்கும் பிரபஞ்சமெங்கும் வியாபித்திருக்கிறது. எப்படி என்றால் வெப்பமாகத்தான். வெப்பம் இல்லை என்று சொன்னால் எந்த இயக்கமும் இல்லை. அணுவை அணு உலையை எரித்தாலும் வெப்பம்தான், கரியை எரித்தாலும் வெப்பம்தான், பெட்ரோலியத்தை எரித்தாலும் வெப்பம்தான். வெப்பம்தான் ஒரே சக்தி. அந்த வெப்பத்தை அதிகம் வெளிப்படுத்தக்கூடியது நேரடியாக அக்னி. அந்த அக்னியில் இருக்கக்கூடிய வெப்பமான சிவத்திடம் நம்முடைய காணிக்கைகளை செலுத்துகிறோம் என்பது தமிழ் வேள்வி செய்வோரின் நம்பிக்கை. ஆனால் அந்த அக்னி அதை கொண்டு போய் இந்திரனிடமும் தேவர்களிடமும் சேர்ப்பிக்கும் என்பது வடமொழி வேள்வி செய்வோரின் நம்பிக்கை. அவர்கள் வந்து வடமொழி வேள்வி செய்வோர் வந்து அக்னியை தேவர்களின் புரோகிதர் என்பார்கள். நமக்கு அக்னி சிவபெருமானுக்கும் அடியவர்களுக்கும் இடையில் இருக்கக்கூட சிவாச்சாரியாராகத்தான் இருக்கிறது. இந்த வேள்விகள் ஆயிரம் கோடி செய்வதற்கும் பதிலாக ஒரு முறை திருவண்ணாமலையை வலம் வந்தால் அனலாக அங்கு எழுந்திருக்கும் அந்த இறைவனுடைய திருவருள் சாரல் நேரடியாக நம்மில் பட்டு நம்முடைய வினைகள் எல்லாம் அறுந்து போகும், பாவங்கள் தொலைந்து போகும், நமது தேவைகள் நிறைவேறும், இன்பங்கள் கோடி கிடைக்கும். இதுதான் இந்த திருவண்ணாமலை. இது அவர் நேரடியாக தோன்றியது.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம். அபயம் அண்ணாமலையே ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம்.
அவர் எப்படி இருப்பார் என்பதை அறிந்து கொள்ள மாணிக்கவாசகர் கட்டியது திருப்பெருந்துறை. இது தவிர அவர் இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்குகிறது என்று ஆடிக்காட்டி அப்படியே உறைந்து திருமேனியானது சிதம்பரம். சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் திருமேனிதான் முதல் முதலில் தோன்றிய நடராஜர் திருமேனி. அதை யாரும் திட்டமிட்டு வடிவமைத்து உருக்கி ஐம்பொன்னில் வார்க்கவில்லை. அது சிவபெருமான் தானே உறைந்து வந்தது. இந்த மலையும் அதுபோல வந்தது. அதுதான் இதுபோல வேறு எங்கும் சிவபெருமானை நேரடியாக வழிபடுவதற்குரிய மூர்த்தங்கள் கிடையாது.